ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தெய்வீக குணம் Knowledgeable, ஞானம் நிறைந்தவர். இந்த ஞானம் என்ன ஞானம்? இப்போ ஒருத்தவங்க புதுசா ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எடுத்த எடுப்புல அவங்களுக்கு வந்து வேலை செய்ய முடியாதுல்ல, முதல்ல ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒரு மெஷின் ஆப்ரேட்டர் கூட அந்த மெஷினோட எப்படி ஆப்ரேட் பண்றது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க முதல் நாள். அடுத்த நாள்ல இருந்தா கூட அவர் ஒரு ஜாப் பண்ணலாம். ஆனா ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கிடைக்குதுல்ல. யாராவது நம்மளுடைய மனசு எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா? யாருமே சொல்லி கொடுக்கலையே. முதல்ல மனசுனா என்ன? மனதை பற்றிய ஞானம் வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம். அந்த காலத்துல துபாயில அப்பதான் முத முதல்ல இந்த எண்ணெய் கிணறெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்ப அந்த எண்ணெய் கிணறு கண்டுபிடிச்ச புதுசுல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அப்ப இந்த காரு அதெல்லாம் கூட வந்தது. அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் வந்து குதிரை வண்டியில தான் போயிட்டு இருந்தாங்க. ஒரு பர்சன் அவருக்கு வந்து ஒரு பத்து ஏக்கரா நிலம் இருந்தது. அதுல எண்ணெய் கிணறு இருந்தது. அது அப்படியே வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பல மடங்கு அந்த லேண்டு வேல்யூவோட ஒரு பத்து மடங்கு பைசா கொடுத்துட்டாங்க. இப்ப அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நிறைய ஏகப்பட்ட பைசா பேங்க்ல போட்டாரு, புது வீடுலாம் வாங்கினாரு. அப்பதான் அந்த கார் வாங்கணும்னு ஒரு ஆசை, காரையும் வாங்கிட்டாரு. இப்ப இந்த காரை வந்து ஓட்டணும். ஆனா இந்த அப்பெல்லாம் ரொம்ப ரேர் இல்லை கம்பெனிஸ்லாம் கூட. அவங்க வந்து காரை அவருக்கு வித்தவங்க, அவங்க கொஞ்சம் வேலை இருக்கு அந்த கம்பெனியில, ஒரு ஒரு வாரம் வந்து கழிச்சு நாங்கள் உங்களுக்கு இது எப்படி ஓட்டுறது அப்படின்றது சொல்லி கொடுக்குறோம் அப்படின்ட்டு இந்த காரை சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். மூணு நாள் நாலு நாள் வெயிட் பண்ணாரு. அதுக்கப்புறம் முடியல. சரி நாம வந்து ஓட்டி தான் பார்க்கலாமேன்னு காரை வந்து அந்த ஸ்டியரிங் வீல் வச்சு இப்படி ஓட்ட பார்க்குறாரு. ஆனால் அது அசைவே இல்லை. இது எப்படி ஓட்டுறதுன்னு சொல்ல சொல்லி கொடுக்காம போயிட்டாங்களா. அதான் ஒரு வாரத்தில் வரேன்னு சொன்னாங்க. நாலு நாள் ஆச்சு. அஞ்சாவது நாள் ட்ரை பண்ணுறாரு, முடியல. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த காரை விற்றவங்க என்ஜினை வைக்க மறந்துட்டாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு குதிரைய அந்த காரில் கட்டிட்டாரு. இந்த ரெண்டு குதிரைங்க அந்த காரை ஓட்டிட்டு போகுது.
இவங்க யாரு செல் பண்ணாங்களோ அவங்க வந்துட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சுட்டு வந்து பார்த்தா உள்ள நுழையும் போதே ஒரு காரை ரெண்டு குதிரைங்க ஓட்டிட்டு போறதை பார்த்துட்டு ரொம்ப அதிசயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தா அந்த வீட்டில தான், எந்த வீட்டில சேல்ஸ் பண்ணாங்களோ அந்த வீட்டுக்காரர் தான் வந்து ரெண்டு குதிரையும் ஓட்டிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நீங்க எதுக்கு காரை வந்து குதிரை வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்டா அவர் வந்து சொல்றாரு, இந்த கார்ல என்ஜினை வைக்க மறந்துட்டீங்க அப்படின்ட்டு. அது எப்படி என்ஜின் வைக்காம புது காரை சேல்ஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையெல்லாம் கழட்டிட்டு இந்த காரை வந்து எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப முதல்ல கீ போடணும், ரைட் சைடு திருப்பணும் கீயை. கார் என்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் காரு ஓட்டிட்டு நிறுத்துறதுக்கு அதே கீயை லெஃப்ட் சைடு திருப்புனா நின்று போயிடுது. இதுதாங்க காரு ஓட்டுறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இந்த காரோட என்ஜின் இருக்கே அது வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவர் இருக்கும். நீங்க டூ ஹார்ஸ் பவரை நம்பிக்கிட்டு இந்த காரை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. அந்த என்ஜின்ல அவ்வளோ பவர் இருக்கு, ஹண்ட்ரட் ஹார்ஸ் பவர் பவர் இருக்கு. ஆனால் அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியாததுனால நீங்கள் அந்த ரெண்டு ஹார்ஸ் பவரை நம்பி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். அது போல தான் நாம கூட நம்மளுடைய மனசுக்கு ஏகப்பட்ட சக்தி இருக்கு, ஆழ்மன ஆற்றல்னு கூட பேரு. ஆனா அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு தெரியாம நாம என்ன செய்யறோம், அந்த ரெண்டு ஹார்ஸ் பவரை நம்பி, அதாவது இந்த கர்ம இந்திரியங்களை நம்பி தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறோம். மனசுல ஏகப்பட்ட பவர்ஸ் வச்சுக்கிட்டு அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காமலே இருக்கிறோம். அப்ப Knowledgeable அப்படின்னா முதல்ல மனசை பற்றிய நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். மனசு வந்து கடல் மாதிரி பறந்து விரிஞ்சு கிடக்குது. இந்த மனசுல மேலோட்டமா பலவிதமான அலைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அது போல நம்மளுடைய மனசுல கூட பலவிதமான எண்ணங்கள், ஒரு நிமிஷம் கூட அந்த கடல் அலைக்கும் ஓய்வு இல்லை, மன அலைகளுக்கும் ஓய்வு இல்லை. பகல்ல நினைவுகளா வர்றது இரவுல கனவா வந்துட்டு இருக்கு. இப்ப இதே கடல்ல ஆழ்கடல் எப்படி இருக்கணும்னா சைலண்டா இருக்கும்.
அந்த ஆழ்கடல்ல தான் முத்துக்கள், பவளங்கள், ரத்தினங்கள்லாம் இருக்கு. அது போல நம்ம மனசுல மேலோட்டமா பேரிரைச்சல், துக்கம், அசாந்தி, கவலை, நடந்து முடிஞ்ச விஷயங்கள், பல விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். மனசுக்கு அமைதி வேணும். மன அமைதி, மன மகிழ்ச்சி, மனோபலம், இதெல்லாம் வெளியில போய் தேடுறோம். எங்க தொலைச்சோமோ அங்க தானே தேடணும். அது எங்க இருக்குன்னா நம்மளுடைய ஆழ் மனசுல இருக்கு. அதுக்கு தான் ஆழ்மன ஆற்றல்னே பேரு. எப்படி வந்து ஆழ்கடல் ஆழ்ந்த அமைதியா இருக்குமோ அது போல நம்மளுடைய ஆழ் மனம் கூட ஆழ்ந்த அமைதியா இருக்கும். இது உள்ள இறங்குனாலே போதும், எல்லா குணங்களும் நம்ம ஆழ் மனசுல இருக்கு. எது வேணும்னாலும் எல்லாமே இருக்கு. ஒரு பாட்டு இருக்கு, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் அப்படின்ட்டு. மனசுக்கு அமைதி வேணும், சந்தோஷம் வேணும்னு கோவில் கோவிலா சுத்துறாங்க. ஆனா அது மனசுக்குள்ளவே இருக்கு. நம்மளுடைய மனதின் ஆழத்துல இறங்குனாலே எல்லாமே கிடைக்கும். அவ்வளோ அற்புதமான சக்திகள் நம்ம மனசுல இருக்கு. இதை வெளிப்படுத்தணும்னா கொஞ்சம் தியானம் கத்துக்கணும். அதுவும் ராஜயோக தியானத்தை விதிபூர்வமா கத்துக்கோங்க. கண்டிப்பா ஆழ்மன ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். நல்லது. ஓம் சாந்தி.